என்னங்க?
என்ன?
என்னங்க வேலைக்கு எதுவும் போகலையே, இப்படி வீட்டில் இருந்தால் எப்படி? நான் வருஷம் தீபாவளி வேற, அதுவும் இல்லாமல் போனஸ் காசு வேற கொடுப்பாங்க. போனால் ஏதோ செலவுக்கு ஆகும்ல, இப்படி வீட்டில் இருந்தால் எப்படி?
உனக்கு இந்த காசு காசு காசு, உன் புள்ள வாழா வெட்டியே இங்க வந்து உக்காந்துருவா. மொத்த பேரும் சேர்ந்து என்னை பாடப்படுத்தி எடுங்க. ஒரே தான் நான் போய் சேர்ந்துடுறேன்.
என்னங்க இப்படி பேசுறீங்க? நானும் அவளை என்ன வாழம்மா வான்னு சொன்னேன்.
ஆமா, இதை ஒன்று சொல்லிக்க, எனக்கு வர ஆத்திரத்துக்கு பெசாட்டுக்கு கண் காணாத இடத்துக்கு சாமியார போயிடலாம் போல இருக்குது.
ஏங்க இப்படி பேசுறீங்க? அவ என்ன சூழ்நிலையில வந்திருக்கான்னு நமக்கு எப்படிங்க தெரியும்? நம்ம பாட்டுக்கு அதை இதுன்னு பேசிவிட்டோம். நான் வேற கையை நீட்டி அடிச்சுவிட்டேன் வேற. அங்க போய் உட்காந்துருக்கா. பாக்குற ஊர் சொன்னா என்ன சொல்லும்?
ஏற்கனவே கழுவி கழுவி ஊத்துதுங்க. புள்ளைய வளர்க்க தெரியாம வளர்த்து திமிரு எடுத்த மாதிரி பேசிக்கிட்டு திரிவா. அதான் மாமியார் வீட்டில் வாழ முடியாம அடிச்சு அடிச்சு துரத்துறாங்கன்றாங்க. இதுல இது வேற பேசுவாங்களா?
ஏங்க என்னதான் இருந்தாலும் அவ பக்கமும் கொஞ்சம் நியாயம் இருக்குல்ல. நம்ம பேர புள்ள வேற யாரு? அடிச்சாங்கன்னு அந்த புள்ள மூஞ்ச கூட ஒழுங்கா நான் பார்க்கல. அதுக்கப்புறம் நான் அடிச்சிட்டாங்கன்னு சொன்னதுக்கப்புறம் தான் பார்த்தேன், மூஞ்செல்லாமே வீங்கி போயிருக்கு, உடம்பெல்லாம் வீங்கி இருக்குன்னு சொன்னான். அந்த வருத்தத்தில் தானங்க வந்திருக்கா.
அடிச்சா என்ன, அவங்க பேர புள்ளைய தானே அடிக்கிறாங்க. ஆ
என்னங்க இப்படி பேசுறீங்க? என்னதான் இருந்தாலும் நம்ம புள்ளைங்க, நமக்கு தாங்க துடிக்கணும். நம்மளே இப்படி ஒதுங்கி இருந்தா எப்படி?
இப்ப நீ என்ன பண்ண சொல்ற?
வாங்க போய் அங்கிருந்து பிள்ளையும் பேத்தியும் தூக்கிட்டு வருவோம்.
ஆமா, அவளுக்கு சும்மா சும்மா விட்டோன்னு வச்சுக்கவே வலுவட்டையா போயிருது. ஒரு தடவை மொத தடவை வீட்டை விட்டு வரும்போது அடிச்சு துரத்திருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. நான் தான் போன போது புள்ள புள்ளன்னு விட்டது இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்து விடிஞ்சிருக்கு.
ஏங்க அவங்க மேலேயும் தப்பு இருக்குங்க. முதல்ல என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்காம நானும் கோவப்பட்டுட்டேன். வாங்க போய் கூட்டிட்டு வருவோம்.
எல்லாம் என் நேரம். ஒரு வாரம் நிம்மதியா இருக்கலான்னு பார்த்தா பல வாரம் தூக்கம் இல்லாம அலையணும்.
இவளும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா, அவங்களும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ரெண்டு பேத்துக்கிட்டையும் மாட்டிக்கிட்டு நான் தான் பெரும் பாடா இருக்கு.
ஏமாமா நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். தினமும் நீங்கள் சோறு சாப்பிடும்போது ஒருத்தவங்க போக்கு இல்லாத குடும்பம், ஒரு வேலை வெட்டிக்கு ஆகாத குடும்பம், அதுவும் இல்லாமல் காசுக்கு பிச்சை எடுக்கிற குடும்பம், அப்படி இப்படின்னு அந்த வீட்டில் போய் பொண்ணு எடுத்திருக்கேன்னு சொன்னால் உங்களுக்கே கோவம் வருமா வராதா? தினமும் சாப்பிடும்போது அதே சொல்லிட்டு இருக்காங்க. என் அப்பா வந்து தறி தானே ஓட்டுறாரு, இல்லை வேற எதுவும் பண்ணுறாரா? சுயமாக தானே சம்பாதிக்கிறாரு. அப்படி பேசும்போது நான் என்ன மாமா பண்ணுவேன்? ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் பொறுத்துக்குவேன். சரி என்ன திட்டுறாங்கன்னு தான் நான் பொறுமையாக அமைதியாக இருந்தேன். இந்த தடவை போனோமா அப்படியே இருந்துடணும், இந்த பக்கமே வரக்கூடாதுன்னு தான் இருந்தேன். கடைசியில் போயிட்டு வரும்போது பிள்ளை இப்படி அடித்து வச்சிருந்தா பிள்ளைக்கு ஒன்று கிடக்க ஒன்று ஆகிப்போச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்? எனக்குன்னு இருக்கிறதே இவ ஒருத்தி தானே. அந்த மனுஷனெல்லாம் நான் நம்புறதே இல்லை மாமோ.
அவனுக்கும் கொஞ்சமாவது அறிவு வேணும். அம்மா புள்ளைய அடிச்சிருக்காங்களே, ஏதாவது ஒன்று கேட்கணும்.
இல்லை மாமா, அவங்க வீட்டில் உள்ள அவங்க அம்மா கறி என்னை திட்டுறா வைக்கிறான். நான் கேட்குறேன் தானே, அமைதியாக இருக்கேன் தானே. துடுக்குத்தனமாக ஏதாவது ஒன்று பேசுவேன் வைப்பேன் தான், இல்லைன்னு சொல்லலை. அதுக்குன்னு புள்ளை எப்படி போட்டு அடிக்கும்போது அந்த ஆள் கேட்கணும் தானே மாமா. என்னைய தான் அடிக்க பேசுகிறாங்க வைக்கிறாங்க, நீ கேட்கல, ஏன்னா நான் வேற விட்டு புள்ள. ஆனால் உன் புள்ள தானே இது. நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம்.
விடு கௌசி, அழாத.
அடே அப்படிலாம் சொல்லக்கூடாது, சின்ன புள்ள நீயே. இதெல்லாம் உனக்கு எப்படிடா தெரியும்?
அவதான் அங்கிருந்து பாக்குறாள்ல மாமா.
வாங்க மச்சான் வாங்க.
வானே வாணி உட்காருங்க.
அன்பு, ஏய் அடிக்கலடா, தாத்தா போய் உன்னை அடிப்பனா?
அன்புக்குட்டி, ஐ தெரியாம அடிச்சு போட்டேன்டா. இங்க வாங்கடா. ஏன் நீ புள்ள இருக்கு, பார்த்தாவது பேசணும். நீங்க பாட்டுக்கு அடிக்கிறீங்க திட்டுறீங்க, என்ன ஏதுன்னு கூட தெரிஞ்சுக்காம. ஏதோ புத்தி கெட்டு போய் அப்படி பண்ணிட்டேன் அண்ணி. இங்க வாடா. கோவம் எல்லாத்துக்கும் வர்றதுதான், இல்லைன்னு சொல்லலை. அதுக்குன்னு புள்ளைய எப்படி அடிச்சு வச்சிருக்காங்க தெரியுமா? உடம்பெல்லாம் எப்படி கண்ணி போய் கிடக்கு தெரியுமா? ஐயோ கடவுளே, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல அண்ணி. நிஜமா செத்துடலாம் போல இருக்கு.
சும்மா ஆள் ஆள் செத்துறேன் செத்துறேன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. வாழ்றதுக்கான வாழ்க்கை, அதை போய் அப்படியே சொல்லிக்கிட்டு இருந்தா எப்படி? ஒரு சின்ன புள்ள, ஒரு சின்ன புள்ள சொல்லுது, அவங்க வீட்டில் அவங்க அப்பாயி அவங்க அம்மாவையும் திட்டுறாங்களாமா, அவங்க அப்பா திட்டுறாங்களா, இப்போ நீங்கள் இங்கே வந்தால் திட்டுறாங்க, நானும் எங்கள் அம்மா செத்து போகிறேன்னு சொல்லுது. அந்த அளவுக்கு நீங்கள் எல்லாம் பேசுறீங்க வைக்கிறீங்க, கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோங்க மாமா மச்சான். நானும் என்ன மச்சான் பண்ணுறது? பார்க்குற நாலு பேர் என்ன வார்த்தை பேசுகிறாங்க தெரியுமா? பெரிய இடம் பெரிய இடம்னு சொல்லி பிள்ளைய கட்டி கொடுத்து வாழ்க்கையை கெடுத்து போட்டாங்க. கொஞ்சமாக வாய் அடக்கி அங்கே வாழ்றதுக்கு வழியை பாருன்னு சொல்கிறேன்.
அவங்க ஒன்றும் இல்லாத குடும்பம் அப்படி இப்படின்னு பேசினா அவளும் எம்பிட்டு தான் தாங்குவா. அவளை திட்டினாங்க தாங்கிக்கிட்டா, புள்ளைய அடிச்சா அவ எப்படி தாங்குவா? அதான் தூக்கிட்டு வந்திருக்கா. ஏண்டி உன் புருஷன் கேட்கவே இல்லையாடி எதுவும்?
அந்த மனுஷன் எங்கே கேட்குறாரு? அவங்க அம்மா பேச்ச தானே வேத வாக்க கேட்குறாரு. எனக்கு நாங்கள் பேசுறதுக்கு யார் இருக்கா? நான் ஒரு அனாதை மாதிரி இருக்கேன்.
ஏண்டி தீபாவளிக்கு தான் போ சொன்ன நகையை போடுறோன்னு சொல்லிட்டோம், எல்லாம் வாங்கி வச்சிருக்கோம். இந்த வாரத்தில் வந்து எல்லாம் கொடுத்துக்கிட்டு கூட்டிகிட்டு வர்றது தானடி. அதுக்குள்ளே இப்படி பண்ணுனா எப்படி?
ஏம்மா நம்ம வந்து வாய் வார்த்தைக்கு பேசுகிறோம், அதனால வந்து நமக்கு தெரியாது. வாழ்ந்தது அந்த புள்ள, அந்த புள்ளைக்கு தானே தெரியும் எம்பிட்டு கஷ்டத்தை அங்கே அனுபவிச்சது வச்சதுன்னு.
வசதி வசதின்னு சொல்லி புள்ளைய கட்டி கொடுத்துட்டு இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் நரக வேதனையா இருக்குது. இங்கே வா அன்பு, இங்கே வா.
அன்பு இங்க வா, அம்மாயி கிட்ட வா.
அடிக்கலாம் மாட்டாங்க, நான் இருக்கேன் இங்க வா.
அன்புக்குட்டி அடிக்க மாட்டாங்க போ.
ஐயோ ஐயோ புள்ள மூஞ்ச பாருங்க எப்படி சக்க செவனு செவந்து கண்ணி போய் கிடக்குதுன்னு. ரொம்ப அதிகமா இருந்துச்சு நீ நேத்து. ஆயின்மெண்ட் போட்டு கொஞ்சம் வீக்கம் வத்தி இருக்கு. உடம்பு முழுக்க இப்படியே தான் இருக்கு. பாவி பாவி, அவன் அவன் புள்ள இல்லைன்னு போகாத கோயில் இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லை. நம்ம வீட்டுக்கு ஒரு பொக்கிஷம் வந்திருக்கு, அதை பார்த்துக்க தெரியாத பாவியா இருக்காளே.
தாத்தா அடிச்சு விட்டேன்னு கோவமாடா, மன்னிச்சிரு தாத்தாவை. ஐயோ புள்ள மூஞ்சே இப்படி இருக்குதே. இங்க இருக்கும்போது ஒரு அடிச்சது கூட கிடையாது, புள்ளைய அதட்டினது கூட கிடையாது. எப்படி அடிச்சிருக்காங்க பாரு.
என் ஒரு கண்ணாடியை வாங்கவா முடியாது? அதெல்லாம் லட்சக்கணக்கு கோடி கணக்குலையா விலை விற்கிது. ஒரு நூறு இரநூறு போட்டால் கண்ணாடியை வாங்கிட போகிறோம். அதுக்கு போய் புள்ளை இப்படி அடிக்கிறாளே, சரியான சூனி கிளவி போல இருக்கு.
இவங்களை நம்பி புள்ளைய கட்டி கொடுத்துட்டு பெரும் ரோதனையா இருக்கு. சரி கிளம்பு, நம்ம வீட்டுக்கு போகலாம். அங்கே வந்தாலும் திட்டுவீங்க, நான் இங்கேயே இருக்கேன். ஹாஸ்டலில் சேர்ந்துட்டு ஏதாவது வேலைக்கு போய் என் பிள்ளைய நான் பார்த்துக்கிறேன்.
கிளம்புன்னு சொன்னேன், கிளம்பு.
ஆமாம், இப்போ வான்னு சொல்லுவீங்க, அதுக்கப்புறம் என்னால் தான் உங்கள் நிம்மதி இல்லாமல் போச்சு, மான மரியாதை போச்சுன்னுவீங்க.
நான் உன்னை கிளம்புன்னு சொன்னேன், கிளம்பு.
அதான் சொல்கிறாங்களே கௌசி, கிளம்பு.
ஆத்தா ஆத்தா.
என்னையா வந்துட்டியா?
ஆ வந்தாச்சாத்தா. ருக்கு என்ன பண்ணிட்டு இருக்கா?
சோத்து பொங்கிட்டு இருக்காயா?
எம்பிட்டு நேரம் போன் அடிச்சுக்கிட்டே இருக்கிறேன், ஒரு போன் எடுக்கிறதுக்கு என்ன?
போன் அடிச்சியா தெரியலையா?
ஷோ கடவுளே.
ஏயா என்ன விஷயம்?
உளுந்தங்க பறிச்சு போட்டிருக்கு, அதை வெயில காய வச்சு அதை எடுத்து வீட்டுக்கு கொண்டு போய் அதெல்லாம் உடச்சு வைங்கன்னு சொல்றதுக்கு போன் அடிச்சு அடி அடின்னு அடிக்கிறேன், யாருமே எடுக்க மாட்டேங்கிறீங்க. அதான் எடுத்து வச்சுட்டு அப்புறம் காலை எனக்கு தட்டைப்புழு வாங்கணும், அதான் காசை வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
கூடியா எந்த பயலுகிட்டையாவது கொடுத்து விடுறத விட்டுப்புட்டு நீ பாட்டுக்கு எடுத்து வந்துகிட்டு இருக்கிறப்போ.
அங்கேயே வச்சாலும் இந்த காக்கா கோழிகளாம் கம்முன்னு இருக்க மாட்டேங்குது, எடுத்து இறச்சி தள்ளி இருந்துங்க. அதனாலதான் எடுத்துட்டு வந்தேன். கையோட இங்க வச்சா வீட்டுல இருந்து அது பாட்டுக்கு பாதுகாப்பா கிடக்கும்னு.
சரியா, எம்பிட்டு பணம் எடுத்துட்டு வரட்டும்?
ஒரு ஆயிரத்தி இரநூறுவா எடுத்துட்டு வாங்க.
எதுக்கு ஆயிரத்தி இரநூறு? ஏழுநூறுவா இருந்தா போதுமையா.
அப்புறம் போன வாரம் வாங்கின காசு யார் கொடுப்பா? கடனுக்கெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். ஆயிரத்தி இரநூறுவா எடுத்துட்டு வாங்க.
ஆ இந்தா எடுத்துட்டு வரையா.
காசு மட்டும் கேட்டா இந்த வீட்டுல என்ன கணக்கு கேக்குறாங்க, அதுவே இதுக்கெல்லாம் எப்படி செலவாயிருக்குன்னு யோசிக்கிறது இல்ல. எப்பா கை காலெல்லாம் சரியான வலி வலிக்குது. தங்கம் என்ன பண்ணிட்டு இருக்க?
மாமா வண்டி கேட்டல்ல, வண்டி வாங்கணும்ல உனக்கு, அதான் நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன தங்க சொல்ற?
ஏன் மாமோய், நான் தான் உன் நேத்தே நீ சொன்னல்ல உனக்கு வண்டி வாங்கி தரேன்னு சொல்லி, அதனால தான் வண்டி வாங்கணும்ல, அதான் ஒரு மூணு பவுன் இருந்தா போதும்ல, அதான் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
செல்லம் எனக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யறடா, உன்னை தங்க தங்கமா தாங்கணும்டா.
இப்போ மட்டும் என்ன மாமோய், என்ன தங்க தங்கமாக தான் தங்கிட்டு இருக்கேன். நான் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்குறேன், எனக்காக என்ன வேணாலும் செய்கிற. அப்படியா இருக்கும்போது உனக்காக நான் இது கூட செய்ய மாட்டேனா? உனக்காக என் உசுரையே கொடுப்பேன் மாமோய்.
சரிடா சரிடா.
சரிடா, எத்தனை பவுண்டா இருக்கு?
இன்னும் ஏழு பவுன் இருக்கு மாமோய். மூணு பவுன் எடுத்தா இன்னும் நாலு பவுன் இருக்கு.
ஏண்டா கையால் ஆகாத மாமனை கட்டிக்கிட்டேன்னு எதுவும் உனக்கு வருத்தம் இல்லல்ல?
எதுக்கு மாமோய்?
இல்லடா, வீட்டு வாடகையில இருந்து கல்யாணத்துக்கு செலவுல இருந்து இப்ப சாப்பிட்றதுல இருந்து இப்ப எனக்கு வண்டி வாங்கி கொடுக்கறது மொத்தமும் நீ தான்டா பண்ற, அதனால தான்.
ஏன் மாமோய், இந்த நகையெல்லாம் ஏன் கல்யாணத்துக்குன்னு சேர்த்து வச்சது தானே? அப்படி இருக்கும்போது இதை நம்ம செலவு பண்றதுக்கு முழு உரிமை இருக்கு. யார் நம்மளை தடுக்கிறதுக்கு?
சரிடா சரிடா, இருடா மாமா, உனக்காக எல்லாம் வாங்கி தருவேன்டா, நீ எதுவும் கவலைப்படாத சரியா?
நீ வாங்கி கொடுக்கும்போது வாங்கி கொடு மாமோய்.
சரிடா, மூணு பவுன் எடுத்துக்கிட்டியா? போமா, கை செலவுக்கு இந்த வாரத்துக்கு ஓட்டுறதுக்கு எல்லாத்துக்கும் காசு இருக்குதா?
மாமோய் மூணு பவுன் எடுத்துட்டு போறோம்ல, வித்துப்புட்டு எம்பிட்டு காசு இருக்குன்னு பார்ப்போம். மீதியே வீட்டு செலவுக்கு வச்சுக்குவோம், அப்புறமேட்டு கூட நகையை வித்துக்கலாம்.
சரிடா சரிடா, ஏறா ஏறா,
மாமோய் இது போதுமா மாமோய்? மூணு பவுன் இருக்கு இந்த செயின்.
இது போதும்டா, வாடா போலாம்.
இரு மாமோய், ஹேண்ட்பேக் எடுத்துட்டு வந்துடுறேன். ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கிட்டு போவோம்.
ஆ சரிடா. ஆ வீட்லயும் தான் என் ஆத்தா இருந்துச்சு, பத்து ரூபா செலவுக்கு குடுனா கூட கொடுக்காது. ஆனா என் தேவதை என் வாழ்க்கையை என்ன மாத்து மாத்துன்னு மாத்துறா. இதுக்குதான் வேணும் தேவதை. ஏமா காசு எடுத்துட்டு வரதுக்கு இம்பிட்டு நேரமா, சீக்கிரம் எடுத்துட்டு வாமா.
என்ன மாமோய் நின்னுட்ட, போவோம்.
தங்கம், என் அண்ணங்காரன் உட்காந்துருக்கான், அவனை கொஞ்சம் வெறுப்பேத்துவோமா?
ஏன் மாமோய்?
இல்லடா, இத்தனை வருஷத்துல அவன் எனக்குன்னு பத்து ரூபா செலவு பண்ணது இல்லடா. ஆனா பேச்சு மட்டும் பாரு, வாய் கிளிய கிளிய அடிப்பான். அதனாலதான் இத்தனை வருஷத்துல கஞ்ச பையன் மாட்டு வண்டியை ஓட்டிக்கிட்டு திரியறான், ஒரு பைக்கு கூட வாங்காம. ஆனா பாரு, நம்ம அவனுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணவங்க தான் இப்ப நமக்குன்னு எல்லாம் வாங்கி போட்டுட்டான். அதுதான் அவனை கொஞ்சம் வெறுப்பேத்துவான்.
சரிங்க மாமோய்.
ஏலே சுருளி, என்னானே? ஏலே வெளியே வாழ. டேய் சுருளி, அண்ணன் எங்க போறேன்னு சொல்லு. நீ எங்க போற நீ எனக்கு எப்படி தெரியும்? டேய் அண்ணே பைக்கு வாங்க போறேன்டா. பைக்கு பைக்கா? என்னன்னு சொல்ற? ஆமாண்டா, அண்ணனுக்கு நடந்து நடந்து காலே வலிக்குதுடா. இத்தனை வருஷம் வீட்டுல இருந்தனே, எனக்குன்னு ஒரு சைக்கிளாவது வாங்கி கொடுத்தானா கஞ்சப்பாய. அவன் முன்னாடி வாழ்ந்து கட்டணும்ல, அதுதான் நான் பைக்கு வாங்க போறேன்டா பைக்கு. நிறைய பேரு காசை மிச்சம் பண்றேன்னு சொல்லி மாட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு திரியறாங்க, பெட்ரோல் எடுத்தா செலவாய் போயிடுன்னு. ஆனா உன் அண்ணன்டா, உன் அண்ணன் பைக்கு வாங்க போறேன்டா பைக்கு, அதுவும் பெட்ரோல்ல போற வண்டி. பைக்கு வாங்குறதெல்லாம் சரி, வண்டி ஓட்ட தெரியணும்ல. ஊர்ல எத்தனை பொண்ணுகளை ஓட்டியிருக்கேன், அப்படியாப்பட்டவனுக்கு பைக்கு ஓட்ட தெரியாதாடா? எப்படி ஓட்டுறேன்னு மட்டும் பாரு. என் தேவதை பின்னாடி உக்கார, இந்த மாமன் அப்படியே வண்டியை ஓட்ட, அப்படியே பாக்குறதுக்கு கர்மாந்திரமா இருக்கும். அப்படிதானே? வாய முறா சட்டி பயல போடாங்கிட்டு. தேவதை நீ வா, நாம போவோம். இதெல்லாம் என்னைக்குதான் திருந்த போகுதுன்னு தெரியல. பத்து காசு சம்பாரிச்சு மிச்சம் பண்றதுக்கு அவன் என்ன பாடுபட்டுக்கிட்டு இருக்கான்? ஏமா காசை வச்சு இங்கதான் நின்னுட்டு இருக்கியா? முதல்ல கொடுக்க மாட்டேன் காசை.
டேய் தம்பி,
ஆயிரத்தி இரநூறுவா சரியா இருக்கா? கரெக்டா எண்ணி வச்சியா?
சரியா எண்ணி இருக்கேன்டா.
அங்க போய் நூறு இரநூறு கம்மியா இருந்தா ஒண்ணும் பண்ண முடியாது.
இல்லடா, எல்லாம் சரியா தான் வச்சிருக்கேன்.
சரி வாரேன்.
ஏய் அப்பா ஒரு நிமிஷம்டா.
என்னமா
ஏண்டா இந்த பையன் போகிற போக்கே சரியில்லடா.
இங்க பாரு, அவன் கல்யாணம் பண்ணிட்டான், அவன் வாழ்க்கை, அவன் வாழ்ந்தாலும் சரி என்ன பண்ணாலும் சரி அது நமக்கு தேவையில்லை. நம்ம வேலை என்னமோ அதை மட்டும் தான் பார்க்கணும்.
இல்லடா, அந்த புள்ளைக்கும் புத்தி சரியில்லை, இவனும் கொஞ்சம் குணம் புத்தி இல்லாத ஆள்.
ரெண்டும் சேர்ந்துக்கிட்டு என்ன வாழ்க்கை வாழுதுங்கன்னு நினைக்கிற. வீட்டில இருந்து காசை திருடி நகையெல்லாம் திருடிக்கிட்டு வந்துட்டு அதை இப்போ தனியாட்ட செலவு பண்ணுதுகடா. பார்க்கவே பயமா இருக்கு. விற்கிற விலைக்கு ஒரு நகை நட்டு வாங்க முடியுதா? இதுங்களுக்கு புத்தி இல்லாம மொத்த நகையும் வித்தையே அழிக்குதுங்கடா. கொஞ்சம் நீதாண்டா பேசணும். இல்லைன்னு வச்சுக்க அந்த குடும்பமே நம்மளை பிடிச்சிக்குண்டா. அதான்டா பயமா இருக்கு.
இங்க பாரு, உனக்கு நான் சோறு தான் போட முடியும். உடம்பு சரியில்லையா உனக்கு தேவையானதை பார்க்க முடியும். அதை விட்டுவிட்டு அவனுக்கெல்லாம் போய் எதுவும் என்னால பண்ண முடியாது, சரியா? அவனாச்சு அவன் குடும்பமாச்சு. நம்மளை எதிர்த்து கல்யாணம் பண்ணான் அவன் வாழ்றானோ இல்ல வீழ்றானோ அதை பத்தி நமக்கு தேவையில்ல. ஒண்ணு பார்த்தல்ல அவன் முன்னாடி என்னை எப்படி குட்டி காட்டி பேசுறான்னு, அவனா பட்டு திருந்துட்டோம். நீ கம்முன்னு இரு சொல்லிட்டேன், நான் வரேன்.
ஐயோ, ரெண்டு புத்தி இல்லாததுகளும் என்ன பண்ண போகுதுங்கன்னு தெரியலையே. இவனாவது ஏதாவது ஒன்று பேசுவான்னு பார்த்தா இவனும் எனக்கு என்ன வந்துச்சுன்னு இருக்கான். குட்டி பிசாசே, குட்டி பிசாசே, குட்டி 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 பிசாசே. ஏமா இப்பதான் சாப்பிடுறியா நீ? இன்ன வரைக்கும் என்ன சும்மா வரேன்? அம்புட்டு துணியை துவைச்சு போட்டுட்டு இப்பதான் வந்து உட்காந்து சோத்துல கைய வைக்கிறேன். சரி சரி கத்தாத. இந்த பையன் உளுந்து கொண்டு வந்திருக்கேன், அதை உரிச்சு காய போட சொல்லியிருக்காமா. வீட்டுல எல்லா வேலையும் நானே தான் பார்க்கணுமா? நீங்க கம்முன்னு தானே இருக்கீங்க, ஏதோ ஒரு வேலை வெட்டியே பார்க்கலாம்ல. நான் மட்டும் என்ன சும்மா இருக்கேன்? மிளகாத்தூள் அரைக்கணும்னு அதுக்கு போய் மசாலாவை வறுத்து போய் மேல காய போட்டுட்டு வாரேன். அதுக்குள்ள இதை காய போட்டுருன்னு சொன்னா அப்ப என்னமோ ஏதா பேசுற? சரி சரி நான் சாப்பிட்டுட்டு வாரேன். சீக்கிரம் சாப்பிடு, அந்த பையன் வேற வந்து கத்துவேன். மழை கீது வந்துச்சுன்னா அப்புறம் வம்பா போயிடும். அதான் மழை புயல் தான் போயிருச்சு போலயே. அதான் வெயில் தான் சுள்ளு நடிக்குதுல, அதெல்லாம் காஞ்சிரும் கொஞ்ச நேரத்துல பட்டாட்டம். சரி சரி வேற சார் சாப்பிடு. ஐயய்ய, இது தொல்லை பெரும் தொல்லைப்பா. எப்ப பார்த்தாலும் அதை பண்ணு இதை பண்ணு இதை பண்ணு அதை பண்ணுன்னு. சி, நிம்மதியா ஒரு சோறு கூட திங்க முடிய மாட்டேங்குது. நானும் பேசாட்டுக்கு இந்த சண்டையை போட்டுட்டு அந்த உமாமதி தனியா போயிருந்திருக்கணும். இல்லைன்னா இங்கேயே இருந்த பாவத்துக்கு எல்லாத்தையும் நம்மளே இழுத்து போட்டு பாக்குறதா இருக்கு. அவனாம் பாரு எம்புட்டு சந்தோஷமா போறா வாரா கடையில வாங்கி திங்கிற. இங்க நம்ம பத்து காசு செலவு பண்றதால பயமா இருக்குது அந்த ஆளுக்கு. அதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும். நமக்கு அந்த குடுப்பனை இல்ல. இன்னத்துக்கும் அவளும் காதல் கல்யாணம் தான், நம்மளும் காதல் கல்யாணம் தான். ம். தப்பு தக்கடி தப்பு தக்கடி தப்பு தக்கடி. மாமாய் சூப்பர் மாமாய். என்ன சித்தப்பா வண்டியில வருது? என்ன சித்தப்பா வண்டி ஆட்டைய போட்டு வண்டியா? வண்டிக்கார தூக்கி போட்டு மிதிக்க போறா சித்தப்பா. ஏலே நாக்க இழுத்து வச்சு கட் பண்ணி போடுவேன்னு சொல்லிவிட்டேன்.
ஏலே குமாரு, இது ஓசி வண்டி இல்ல திருட்டு வண்டி இல்லடா, உன் சித்தப்பனோட சொந்த வண்டிடா, சொந்த வண்டி. உங்க அப்பா இன்ன வரைக்கும் மாட்டு வண்டியை ஓட்டுக்கிட்டு திரியறான். ஆனா பாரு, உங்க சித்தப்பன் சொந்த வண்டி ஓட்டுறேன்டா, சொந்த வண்டி.
அடே என்னடா இப்படி தலைகீழ தொங்கிட்டு கிடக்குற? குடலை உள்ள பேரு பிடிக்க கிடப்படா. எரும மாட்டு பைய கீழ இறங்குடா. இங்க உங்க பையனுக்கு மரியாதையா பேச கத்து கொடுங்க. கேரே என் பையன மரியாதையா தான் பேசுறான். நானும் என் புருஷனும் புது வண்டி வாங்கிட்டு வந்திருக்கோம். என்ன திருட்டு வண்டி ஆட்டைய போட்டு வந்துட்டீங்களான்னு கேக்குறேன். அவன் சரியா தானே கேட்டிருக்கேன். வீட்ல இருந்து நகை திருட்டு வந்து தானே வண்டியை வாங்குறீங்க. கேருங்க நான் திருடிட்டு வந்தேன், நீங்க பாத்தீங்களா? ஏன் கல்யாணத்துக்கு எங்க அப்பா சேர்த்து வச்சதை நான் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். என்னமோ திமிரா பேசுறீங்க.
தேவதை, இதெல்லாம் அவங்க வாழ்க்கையில பாத்துருப்பாங்களா? நீ கவலைப்படாத தேவதை. அவங்க புருஷனா எரும மாட்டு வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கான். ஆனா நான் பெட்ரோல் போடுற புது வண்டி ஓட்டுறேன்டா, புது வண்டி.
என் புருஷன் எரும மாட்டு வண்டியை ஓட்டினாலும் என் புருஷன் சுயமா சம்பாரிச்சதை தான் ஓட்டிக்கிட்டு இருக்காரு. இப்படி வித்து தின்னு அழிக்கல. பாருங்க, உங்களுக்கு அம்புட்டு தான் மரியாதை சொல்லிவிட்டேன். இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்க, கிழிச்சு கேப்ப நட்டு போடுவேன். எங்க நன்றி பாப்போம். நன்றி.
அடிங்க, நானே என் அண்ணிய போடு போடணும்னு போடணும்னு நினைச்சேன். நம்ம தேவதை சும்மா வெளுத்து வாங்குறாளே. எத்தனை நாள் என்னை உதவாக்கறா ஊதாரின்னு என் அண்ணன் கிட்ட கோத்து கோத்து விட்டுச்சு. வச்சு சாத்து சாத்துன்னு சாத்துல.
அடியே என்னங்கடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஏன் வெட்ட வெளியில வீட்டுக்கு வந்த மருமகளுக்கு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா நல்ல வாடி இருக்கு. ஏன் முடிவா பிடிக்கிற உன்னைய? ஐயோ அம்மா,
ஆத்தி தேவதை அடிக்குன்னு பார்த்தா இப்படி அடி வாங்கி கவுந்துருச்சு. என் தேவதை
நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், திமிரு பேச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். உன் பேச்சுல வேற கிட்ட வச்சுக்கடி, ஆஞ்சு போடுவேன்னு சொல்லிவிட்டேன். அடியே அடியே கம்முனு இருடி ருக்கு, நடு இடத்துல இப்படி அடிச்சுக்காதீங்கடி. இங்க என்ன அடிச்சு விட்டல, இதுக்கு அனுபவப்படி உன் கையில இங்க கட்ட முளைக்க உன் கால ரெண்டு விளங்காம போவேன். சேனோடைய சாணம் மிதிச்சு போடுவேன் மிதிச்சு. இதெல்லாம் ஒரு ஆள்னு இதுகிட்ட நீ பேசுற, வாடா உள்ள. ஏண்டா உனக்கே தெரியாதடா உன் அண்ணிய பத்தி, ஏண்டா அப்படி பண்றீங்க? ஐயோ கடவுளே.
என்ன தேவதை, அணுகுண்டு கணக்கா அடி தடின்னு முடியும்னு நினைச்சா நீ என்ன புசுவான கணக்கா புசுன்னு போயிட்ட ஒரே அடியில.
மாமோய் பலா எலும்பு விளக்கி புட்டா மாமோய், வலி உயிர் போகுது மாமோய்.
தேவதை, அது ஒரு ஊர் அப்படி உண்ணாமலைன்னு உனக்கு தெரியாம போச்சே தேவதை. சரி வா தேவதை, வீட்டுக்குள்ள போவோம்.
சரி மாமோய்.
தேவதை படபடன்னு வெடிக்கும்னு பார்த்தா இப்படி ஒரே அடியில சாஞ்சிருச்சே. தேவதைக்கே ஒத்தரம் கொடுத்தா சரியாகுமா, இல்ல தைலத்தை தேய்ச்சா சரியாகுமான்னு தெரியலையே. தேவதை என்னோட தேவதை, உன்னை அடிச்சுதான் இங்க சாச்சிட்டாங்க. உனக்கு என்ன இந்த நிலைமையோ, செத்து போனா என்ன ஆவேனோ.
யோ மாமா, உசுரோட தான் இருக்கே, நீ பாடுறதுலே போய் சேர்ந்துருவேன் போல இருக்கு. என்ன தூக்கிட்டு போ மாமோய். இவளாம் மருமவ. மாமியாருக்கு உடம்பு முடியலனா கூட இந்த வீட்டுல எல்லா வேலையும் இழுத்து போட்டு நம்மளே தான் பார்த்து தொலையணும். இதுகளுக்கு சொத்து பத்துன்னு நம்ம தேடி வைக்கிறோம். ஆனா நம்ம ஒரு வார்த்தை பேசக்கூடாது, உடனே முறுக்கிக்கிட்டு ஓடிடுவாளுக. நம்ம சொத்து பத்து வேணும், நம்ம வேணாம். சாந்தா என்னடி முனியம்மா, என்ன நீ கடந்து கூட்டிக்கிட்டு கிடக்குற? மருமவ எங்க போன? மருமவ வேலை வாங்க வேண்டிதானே? மாமியாரா இத்தனை வருஷம் உழைச்சு கொட்டியாச்சு, இனிமேலாவது கம்மனு வீட்டோட கிடக்க வேண்டிதானே? எதுக்கு இந்த வேலையில இழுத்து போட்டு நீ பாக்குற? அதை ஏண்டி கேக்குற? மருமவனி எதுக்கு இருக்கான்னு தெரியல. என் பையனுக்கு சீமையிலே இல்லாத சிங்காரின்னு கூட்டிட்டு வந்தேன். ஒரு வார்த்தை பேச முடியலமா, உடனே புள்ளைய தூக்கிக்கிட்டு பைய தூக்கிக்கிட்டு போயிடுற ஆத்தா அப்பா வீட்டுக்கு. ஆத்தி என்ன இது கூத்து?
அவளாம் ஒரு காலமும் உருப்பட மாட்டாடி, ஒரு காலமும் உருப்பட மாட்டா. உன் வீட்டுல என்ன இல்ல? திங்க வாங்கிறதுக்கு இல்லையா? இல்ல வேலை செஞ்சுதான் சாப்பிடணும்னு ஏதாவது இருக்கா? மொத்தத்தையும் நீ வாங்கி போடுற, தின்னுபிட்டு வீட்டுல ஆக்கி திங்கிறதுக்கு அவளுக்கு என்ன வலிக்குது? எல்லாம் இதான் சொல்லுவாங்கல்ல, தின்னு கொளுத்துருச்சுன்னா வலையில தங்காது மீனுன்னு. அந்த மாதிரி தான். நல்லா இங்க தீனி அதிகம் இல்ல, அதான் தின்ன கொழுப்புக்கு வேணும்னு போற. இனிமேலாம் அவளை கூப்பிடுறதா இல்ல. அவளை அத்து விட்டுவிட்டு என் பையனுக்கு வேற ஒரு பிள்ளைய பார்த்து கட்டி வைக்கணும்னு இருக்கேன். அட ஏன் அப்படி சொல்ற? பேர பிள்ளை வேற இருக்குது. பேர பிள்ளை வந்துட்டு நீ இப்படி பேசினா அப்படி? ஆமா, பேர பிள்ளையா பெத்தா ஏதோ பையனை பெத்திருந்தாலாவது ஒரு புள்ளைய கட்டி வச்சா வரதட்சணை அப்படி சொத்து சோகன்னு சேரும். இதுதான் புள்ளைய பெத்து வச்சிருக்கேன், அது நமக்கு செலவு தானே. செலவு பெத்து வச்சு நமக்கு என்ன பிரோசனம்? அதுவும் சரிதான். இல்ல பாரு, இப்ப நானே பாரு தங்கம் தங்கமா ஒரு தங்கத்தை பெத்து வச்சேன், சிங்கக்குட்டியை பெத்து வச்சு நான் நகை நட்டா வந்துச்சு. ஒண்ணுத்துக்கு இல்லாத குடும்பத்துல பொண்ணு எடுத்துக்கிட்டு இப்ப பாரு எல்லா வேலையும் இழுத்துப்பட்டு நம்மளே பார்க்க வேண்டியதா இருக்கு. கடைசியில நம்ம மண்டையை போட்டோன்னே குடும்பமே இங்க வந்து உட்காந்துக்கும். அதுதான் நடக்க போகுது பாரு. நம்ம சொத்து சோகம் வேணும், ஆனா நம்ம வேணாம். இந்த பிள்ளைலாம் சரிப்பட்டு வராது போல இருக்கு. நீ அவங்க வீட்டுல பேசி அத்து விட்டுரு, பையனுக்கு வேற இடத்துல பொண்ணு பாத்துக்கலாம், நம்ம பேச்ச கேட்டு நம்ம ஒழுங்கா இருக்கிற மாதிரி. அந்த முடியமா முடிவு பண்ணியிருக்கேன். இந்த இப்பயே போய் அவங்க அப்பனை போடு போட்டு போட்டு அவளை வீட்டுக்குள்ள சேர்த்துன்னு வச்சுக்க, அப்புறம் நீ என்ன பண்ணுவேன்னு தெரியாதுன்னு சொல்லி அவளை அடிச்சு துரத்த சொல்றேன். அத முதல்ல செய்யி. இவளுகளுக்கெல்லாம் இங்க தின்னுட்டு இருக்கிறதுக்கு வலிக்குதுன்னு சொல்லி அங்க போறாளுகளே, அவங்கள முதல்ல திட்டணும். அவங்கள நாலு போட்டு போட்டினா அடிச்சு இங்க துரத்துவாங்கல்ல, அப்ப இங்க வந்து கஞ்சாக்குள்ள குடிச்சு தானே ஆகணும். அப்ப போட்டு கொமட்டலையே குத்து. ஆ இந்தா இப்ப போறேன், இரு வாரண்டி. இன்னைக்கு உங்க அப்பா வீட்டுல இருந்து உன்னை அடிச்சு துரத்தல என் பேர் சாந்தா கிடையாதுடி. அப்பாடா, வந்த வேலை சீரும் சிறப்புமா முடிஞ்சிருச்சு. இனி அந்த குப்பம்மா வீட்டுல என்ன பிரச்சனைன்னு போய் பாப்போம். பாருங்க, புள்ள உடம்பு எப்படி ஆக்கி வச்சிருக்கேன்னு. இவள மனுஷியால மிருகமா? பச்சை புள்ளன்னு கூட பார்க்காம இப்படி அடிச்சுக்கிட்டு நமக்கெல்லாம் புள்ளைய அடிக்கிறதுக்கு தான் மனசு வருமா? தங்க மெத்த புள்ள.
ஏமா நீயும் கண்ணாடியை உடச்சிருக்க கூடாதுல்ல? அதுவும் தப்பு தானே.
என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? சின்ன பிள்ளைக்கு என்ன தெரியும்? அது கண்ணாடின்னு தெரியுமா? அது உடஞ்சா மறுபடியும் ஒட்ட வைக்க முடியாதுன்னு எதுவும் தெரியுமா? எரும மாடு வயசாகி போச்சு, அந்த கிழவிக்கே இன்னும் ஒண்ணும் புரியல. புள்ளைய அடிச்சா நம்ம கிட்ட ஒட்டுமா ஒண்ணா?
அவங்கள பொறுத்த வரைக்கும் பையனை பெற்று கொடுத்தா தங்கம் தங்கமாக தாங்கியிருப்பாங்க. பையன் என்ன தப்பு பண்ணாலும் பொறுத்திருப்பாங்க. நான் பெற்றது புள்ள இல்லை, அதனால அவங்களுக்கு அப்படித்தான் எகத்தாலும்.
இங்க என்ன நம்ம பிள்ளைக்கு என்ன வாங்கி கொடுக்கல? என்ன காசு பணம் இல்ல, சம்பளம் வந்தா தான் நம்ம ஓட்டம். இருந்தாலும் நம்ம பிள்ளைங்களுக்கு எதுவும் வாங்கி கொடுக்காம இருந்தோமா? இல்ல ஏதாவது பட்னியா தான் போட்டோமா? அன்னைக்கே அந்த முறுக்கு மீசக்காரன் காலில் உழுவும்னா புள்ளைய பானன் கூட்டிட்டு வந்தேன். இன்னைக்கு வாழை வெட்டியா காலை முழுக்க உன் வீட்லயே வச்சிருன்னு சொல்லி அவனை நாலு போட்டு போட்டு விடுறேன். போனை எடுக்கிறானான்னு பாத்தியா? எடுக்காம இருக்கிறானுங்க. என்னையா போன் வருது? யாரு?
எனக்கு என்ன தெரியும், பட்டறைக்கு நீ போலன்னு எதுவும் பட்டறையிலேருந்து முதலாளி ஃபோன் பண்றாரோ என்னவோ. சம்மந்தி அம்மா தான் கூப்பிடுறாங்க.
அவள என்ன சம்மந்தி அம்மா? என்ன சம்மந்தி அம்மா? நீ போன கூட இன்னைக்கு நான் அவளை கிழிச்சு விடுறேன்.
இங்க பாரு, கம்முன்னு இரு, முதல்ல என்ன ஏதுன்னு கேட்போம்.
கேருங்க, நீங்க பேசின வரைக்கும் போதும், என் புள்ள வாழ்ந்த வரைக்கும் போதும். புள்ள இப்படி அடிச்சு வச்சிருக்கிற, இன்னும் ஆள் இல்லாத நேரத்துல எதையாவது ஒண்ணு பண்ணி புள்ள போய் சேர்ந்திருந்தா என்ன பண்ணி இருக்கிறது? கொடுங்க.
அம்மா ஸ்பீக்கரில் போடுமா, என்ன பேசுதுன்னு கேட்போம்.
ஹலோ, யாரு அந்த பனை மரத்தோட ஆத்தாவா? ம் ம் என்ன புள்ள வெங்காய புள்ள வளர்த்து வச்சிருக்கீங்க? ஒரு இதுக்கு லாக்கி இல்ல. இதெல்லாம் ஒரு புள்ள, இதெல்லாம் இனி வாழ்றதுக்கு தகுதியே இல்ல. அதெல்லாம் நீங்களே வச்சுக்கோங்க. என் பையனுக்கு வேற ஒரு புள்ளைய கட்டி வைக்கலாம்னு இருக்கேன். உன் புள்ளைக்கு நான் அத்து விட்டுறலாம்னு முடிவு பண்ணிட்டேன். நீ என்னடி என் புள்ளைய அத்து விடுறது? நான் சொல்றேன்டி, உன் பையனும் வேணாம் நீயும் வேணாண்டி. என் புள்ளைய இப்பயே நான் அத்து விடுறேன்டி. உனக்கு நான் டைவர்ஸ் கொடுக்குறேன்டி. ஏய் என்ன திமிரா? என்ன பொண்ணை பத்த கொட்ட கொட்ட குனிஞ்சுக்கிட்டே இருக்கணுமா? என்ன பையனை தானே பெத்த? இல்ல உலகத்துல இல்லாத எவனையாவது ஒண்ணு பெத்துட்டியா? என்னமோ நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், ரொம்ப திமிரு பிடிச்ச அலையற. இங்க பாரு, வெள்ள முடியா இருக்கிற மொத்தத்தையும் சரி பொசுக்க போடுவேன்னு சொல்லிவிட்டேன். என்ன புள்ளைய வாழ வைக்கணும்ன்ற நினைப்பு இல்லையா? என்ன திமிரா பேசுற? என் புள்ள உன் வீட்ல வந்து வாழ்ந்து கிழிச்சதெல்லாம் போதுடி. இதுக்கப்புறம் அவ வாழணும்ன்ற எந்த அவசியமும் கிடையாது. என் புள்ள என் வீட்டோட இருக்கட்டும். கஞ்சா கூலா நாங்க குடிச்சிட்டு போறோம். உன் வீட்ல வந்து அதையும் உதையும் வாங்கணும்னு என் புள்ளைக்கு என்ன தலையெழுத்தா? நீ மட்டும் என் கையில சிக்கன உன்னை என்ன பண்ணுவேன்னு தெரியாது. இந்த பக்கம் இது வந்துடாத. வந்தேன்னு வச்சுக்க, அடிக்கிற அடியில நீ இந்த ஊர்ல இருக்க மாட்டே. ஏய் என்ன இப்படி எல்லாம் பேசுற? புள்ளைய வாழ வைக்கணும்ன்ற எண்ணமே இல்ல போல இருக்கு. பண்ணுனதெல்லாம் தப்பு உன் புள்ள. என்னையவே எகத்தாளமா பேசுற. அப்புறம் உன் புள்ள இங்க வாழ முடியாது பாத்துக்க. ஒழுங்கா தான் பேசு.
பாத்தியாமா, நம்ம திமிரா பேசாம இருக்கவும் தான் அதெல்லாம் தி- வெறி கொண்டு தெரிஞ்சுது. இப்போ நீ திமிரா பேசவும் எப்படி அடங்கி பேசுது பத்தியா?
கொஞ்ச நேரம் வாய மூடு. இங்க யாருடி, இன்ன வரைக்கும் நீ தாண்டி திமிரு பேசி பேசிக்கிட்டு இருந்த. இப்ப என்னடி நல்லவ மாதிரி உத்தமி மாதிரி பேசிட்டு இருக்க? புள்ளைய வாழ வைக்கிறதுக்கு விட்டுப்புட்டு எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டு சண்டை போட்டு அனுப்பிக்கிட்டு இருக்க. நீ உன் பையனுக்கு வேற புள்ளைய கட்டி வை. அவங்க வீட்ல அப்படியே ரொக்க ரொக்கமா கொண்டு வந்து கொட்டுவாங்க, வாயில அள்ளி போட்டுக்க, நல்லா தின்னுக்கிட்டு உள்ளேயே கிடக்கும். சரியா? என் புள்ள இனி உன் வீட்ல வந்து வாழ மாட்டா. இந்த பக்கத்துல நீயும் உன் பையனும் வந்தீங்க எதுல அடிப்படே தெரியாது. அத்தி என்ன இப்படி பேசுற? ஆத்தி நம்ம கொஞ்சம் திமிரா பேசுனா அடங்கி போவான்னு பார்த்தா நமக்கிட்டே இம்பட்டி அகத்தலமா பேசுறாளே. இவகிட்ட எல்லாம் இனிமே வாயை கொடுக்க கூடாது சாமி. இவ புத்தி தானே அவ பிள்ளைக்கும் வரும். ஆத்தி வாயா இது வாயா இது காவாயான்னு தெரியல, என்ன பேச்சு பேசுறா. அடியே எங்கடி போன? ஏய் ஹலோ,
ஏம்மா நீ பேசின பேச்சுக்கு அது ஃபோனே வச்சிருச்சு போலம்மா.
விட மாட்டேன். இன்னைக்கு போன் அடிச்சு அவ தூக்கத்தை கெடுக்கிறேன். ஆத்தி அவ தான் கூப்பிடுறா. போனை எடுக்க வேணாம் சாமி, சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருவோம், இல்லன்னா அவளைத்தான் வீடு பூந்து அடிப்பாளுக. ஆத்தி This number currently not reachable. Please try again later. நீங்கள் டயல் செய்த வாடிக்கையாளர் தற்சமயம் தொடர்பெல்லைக்கு வெளியே உள்ளார். வச்சிட்டாடா, போன சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிட்டா.
ஏம்மா என்னம்மா ஃபோனே சுவிட்ச் ஆஃப் பண்ணிருச்சு. என் மாமியார் அந்த அளவுக்கு பயந்து சுபாவமா.
அவளுக்கெல்லாம் கொட்டை கொட்டை குனிஞ்சுக்கிட்டு இருக்கவங்க திமிரு ஏத்த அதிகமா போச்சு. அன்னைக்கே நீ வீட்டை விட்டு வந்தப்ப கிளி கிளி கிழிச்சு விட்டுருந்தா மறுபடியும் உன்னை அனுப்பியிருக்க மாட்டா. எப்படி வந்து உன்னை கூட்டிட்டு போறான்னு பாரு.
மறுபடியும் இந்த வீட்டுக்கு போகணுமா?